செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
நாட்டுக்கு ஒரு நல்ல விஷயமும் உங்க உடம்புக்கு கொஞ்சம் நல்ல விஷயமும் சொல்றேன், கேட்டு போங்கப்பா. வாங்கப்பா வாங்க.
நான் நடிகர் விஜய், தமிழ்நாட்டு மக்களுக்கு தொண்டு செய்வதற்காக பிறந்திருக்கிறேன். நான் சிக்கன். நான் உங்கள் தசை சோர்வை வலுப்படுத்துகிறேன். நான் போண்டா.
நான் நெய். நான் உங்கள் மூட்டு சோர்வை உறுதிப்படுத்துகிறேன்.
நான் மோர். நான் உங்கள் குடல் மாசை அகற்றுகிறேன். நான் கார். நான் உங்களை கோவிலுக்கும் சுற்றுலா தலத்திற்கும் அழைத்துச் செல்கிறேன்.
நான் விசில். நான் தமிழக வெற்றிக் கழகத்தில் புதிதாக பிறந்திருக்கிறேன்.
நான் தான் சீமான். நீங்க என்ன ஓட்டு போட்டு ஒரு தடவையாவது ஜெயிக்க வைப்பீங்கன்னு நினைச்சேன். வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. நான் அக்னி குழம்பா மாறுறேன்.